The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
இவர்கள் செய்பவர்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனா இவங்களும் நன்றியோட கூட திரும்ப பார்த்திருப்பாங்களான்னா கண்டிப்பா இல்லாமலே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் உடல் ரீதியான சிக்கல், மன ரீதியான சிக்கல், உறவுகளுக்குள்ள ஏமாற்றம், நிறைய கடன் நெருக்கடிக்குள்ள சிக்கி ஏதாவது பத்து ரூபாயாவது கடன் வாங்கி செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில் குறிப்பா சொல்லணும்னா லாபத்துல வரக்கூடிய குரு மிகச்சிறந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்ய போகுது. அதுல முதல் விஷயமா நிறைய பணம் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வரும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதியே பார்க்காத இருந்துட்டோம், அல்லது பல பேர் குடும்பம் அமையாம கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல குடும்பம் அமைந்து அந்த குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல். வேறு மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் இவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும். இவங்க ஜாதகத்தோட பாக்குறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க கூட பொருத்தம் பாக்குறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க சைட் அடிக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க ப்ரப்போஸ் பண்ணா கல்யாணம் ஆயிடும். ஆனா இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு எடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு தடையை கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் செலவு செய்யற விஷயங்கள்ல இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா விரயஸ்தானத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பணம் பத்து ரூபா வந்தா கூட அதை நல்ல ஒரு புண்ணிய காரியத்துக்கு செலவு பண்றது ரொம்ப நல்லது. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க மாட்டுவீங்களா, அவங்களை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் வேலையோ தொழிலோ நீங்க எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சூழ்ச்சியை பின்னிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாகநாதர் திருக்கோவில் எந்த கோவில் இருந்தாலும் சரிதான், திருநாகேஸ்வரமோ திருப்பாம்பரமோ காளஹஸ்தியோ கீழப்பெரும்பள்ளமோ அல்லது அவங்க பகுதியிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சர்வம் இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு போயிட்டு.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் adhisara guru peyarchi அப்படிங்கிறது அவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ராசிக்கு பத்தாவது இடத்துல இருந்த குரு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துக்கு உச்சமடைகிறார். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல விஷயம் தான் சொல்லணும். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா ராசியில எப்பொழுது கேது வந்து உட்கார்ந்துச்சோ அன்னையிலிருந்தே கன்னிராசிக்காரர்கள் மனசு நிம்மதியை இழந்து பல விஷயங்கள்ல தவிச்சிருப்பாங்க. ஏன்னா கன்னின்றது பெண்ணுன்னு நம்ம பல தடவை சொல்லுவோம். ஸோ எல்லாருக்கும் செய்யற குணம் இருக்கும், எல்லாருக்கும் இவங்க உதவி பண்ணுவாங்க. ஆனா இவர்கள் செய்பவர்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனா இவங்களும் நன்றியோட கூட திரும்ப பார்த்துருப்பாங்களான்னா கண்டிப்பா இல்லாமலே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் உடல் ரீதியான சிக்கல், மன ரீதியான சிக்கல், உறவுகளுக்குள்ள ஏமாற்றம், நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ், ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப்பு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்லாம் லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாவே அந்த ராகு கேதுவோட தாக்கத்தோட அவங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. பட் ராகு கேது பெயர்ச்சி ஆயும் கூட எங்களுக்கு எதுவுமே இந்த அஞ்சு மாசத்துல மாறல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் பத்துல குரு.
பத்துல இருந்த குரு நிறைய பேருக்கு வேலையில பல அழுத்தங்களை கொடுத்தது. பல பேர் வேலையை இழந்திருப்பாங்க, பல பேர் பணத்தட்டுப்பாடுல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் இன்னும் சொல்லணும்னா பல பேர் கடன் நெருக்கடிக்குள்ள சிக்கி ஏதாவது பத்து ரூபாயாவது கடன் வாங்கி செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில் குறிப்பா சொல்லணும்னா லாபத்துல வரக்கூடிய குரு மிகச்சிறந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்ய போகுது. அதுல முதல் விஷயமா நிறைய பணம் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வரும். கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே இந்த ஆறு மாசமா தடப்பட்டு இருந்த பல பொருளாதார விஷயங்கள் எல்லாமும் தடை இல்லாத இவர்களுக்கு நடந்தேறும். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த பிஸ்னஸ் திருப்ப பீக்குக்கு போறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வேலையை இழந்தவங்களுக்கு புதிய வேலை அமையக்கூடிய சூழலை கடவுள் தரப்போறாரு. குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதியே பார்க்காத இருந்துட்டோம், அல்லது பல பேருக்கு குடும்பம் அமையாம கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல குடும்பம் அமைந்து அந்த குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆன்சைட்டி டெப்ரெஷன் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த உடம்புல இருந்த பிரச்சனை சரியாகும், மனசுல இருந்த பிரச்சனை சிக்கல்கள் சரியாக போகுது. முதல் பார்வையா குரு பார்க்குற இடம் மூணாவது இடத்தை பார்க்கறதுனால ஒரு புதிய தன்னம்பிக்கை, புதிய தைரியம் அவங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். புதிய அறிமுகத்தால அவங்க பல விஷயங்கள் சக்சஸ் அடையும். வேறு மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் இவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ பல பேர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான பிஸ்னஸ் இந்த பீரியட்ல பண்ணலாம். அல்லது இவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு போயோ அல்லது ஒரு கண்ட்ரிக்கு போயோ சில விஷயங்களை இவர்கள் செய்யறதுக்குரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கறதுனால கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல புத்தர பாக்கியம் கடவுள் புண்ணியத்துல கிடைக்கும். குழந்தைங்களுக்கு உடம்புல பிரச்சனை அல்லது மனசுல பிரச்சனை அப்படின்னு நினைச்சு போராடிக்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது கல்யாண வயசுல குழந்தைய வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல விதமான சுப பலன்கள் கிடைக்கும். ஸோ அவங்களுடைய எஜுகேஷனா இருக்கட்டும், ஹெல்த்தா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுடைய பர்சனல் கரியரா இருக்கட்டும், ஸோ பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால இவர்கள் செய்த புண்ணிய பலன்களுக்குரிய எல்லா நல்ல விஷயத்தையும் இந்த பீரியட்ல நிச்சயமாக இவங்க அனுபவிப்பாங்க. இவங்க அம்மாவழி சார்ந்த உறவுகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் எல்லாமே மாறும். பல பேருக்கு தாய் வழி சொத்துக்கள் இந்த பீரியட்ல கிடைக்கிறதுக்குரிய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி முக்கியமா மறைமுகமா இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் எல்லாமும் இந்த காலகட்டங்கள்ல விலகக்கூடியதா இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்தை கன்னிராசிக்கு குரு பார்க்கறதுனால திருமண வயசுல இருந்து திருமண தடையை சந்தித்தவர்கள், குறிப்பா லாஸ்ட் மூணு வருஷமா கன்னிராசி யாரெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் வரனை பார்க்கறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். இவங்க ஜாதகத்தோட பார்க்கறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க கூட பொருத்தம் பார்க்கறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க சைட் அடிக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், இவங்க ப்ரப்போஸ் பண்ணா கல்யாணம் ஆயிடும். ஆனா இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு எடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு தடையை அந்த ராகுகேது தோஷம் இருந்ததுனால கொடுத்துட்டு இருந்தது. இன்னும் சொல்லணும்னா அந்த ஒன்றரை வருஷம்லாம் நிறைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்குள்ள இருக்கும், நிறைய அடிபட்டிருப்பாங்க, வெளியே சொல்ல முடியல அவங்களால. அந்த வழிகள் எல்லாம் சரியாகும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு வாழ்ந்தவங்க ஒண்ணு சேருவாங்க, அல்லது புரிதலோடு சில விஷயங்கள்ல அவங்க இணங்கமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குங்க. மூன்றாவது நபர்கள் சார்ந்த விஷயத்துல இருந்த தொல்லைகள் விலகும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமுமே சரியாகும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல தடையா இருந்த பணம்லாம் தானா வந்துடும். இவங்க வாங்கின கடனை திருப்ப கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு.
முக்கியமா பத்துல இருக்கும்போது இழந்த பதவியும் பொறுப்பும் புகழும் இவர்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. வேலையில இவர்களுக்கு ஏதாவது ஒரு சில அழுத்தம் இருந்திருந்தாலும், அல்லது இந்த இடத்த விட்டு இவங்களை தானா வெளியே க கிளப்பிடணும், இவங்களை ஏதாவது டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் கூட தானா விலகி இவங்க கூட ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கிறது. புதிய முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். புதிய அறிமுகங்களால் மிகப்பெரிய வெற்றியையும் உச்சத்தையும் தொடக்கூடிய காலமாக கன்னிராசிக்கு இருக்கு.
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை கவனமா இருக்கணும்?
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் செலவு செய்யற விஷயங்கள்ல இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன விரயஸ்தானத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பணம் பத்து ரூபா வந்தா கூட அதை நல்ல ஒரு புண்ணிய காரியத்துக்கு செலவு பண்றது ரொம்ப நல்லது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தேவையற்ற விவாதங்கள்ல இவங்க ஈடுபடவே கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க மாட்டுவீங்களா, அவங்களை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் வேலையோ தொழிலோ நீங்க எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சூழ்ச்சியை பின்னிட்டே தான் இருப்பாங்க இந்த அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்குமே. இப்போ தயவு கூர்ந்து மூன்றாவது நபர்களை நம்பி எந்த வார்த்தைகளை கொடுக்கறதோ, யாருக்கிட்டையும் ரொம்ப அதீத அன்பு வச்சுட்டு நம்ம சில ரகசியங்களை பகிர்ந்துக்கிறதோ தயவு செஞ்சு வேணாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஜாகிரதையா இருங்க. யாருக்கும் இந்த காலகட்டங்கள்ல பண பரிவர்த்தனைகளை செய்யும் போது கூட ஒண்ணுக்கு நாலு தடவை பண்ணுங்க. நூறுரூவா அனுப்புறதுக்கு பதில் ஆயிரம் ரூபா அனுப்பிட போறீங்க. நூறுரூவா செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஆயிரம் ரூபாவும் செலவு பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த அதிசார குரு பெயர்ச்சியில எப்படி அமையும்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கையில நிச்சயமா அவங்களுக்கு பெரிய நல்ல தெளிவுகள் கிடைக்குமா. ஏன்னா லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா ராசிக்கு எட்டுல ராகு இருந்துச்சு, ஏழுல ராகு இருந்துச்சு. இந்த ரெண்டு பீரியடுமே கன்னிராசிக்கு உண்மையை சொல்லணும்னா நல்ல பீரியடு இல்லை. நிறைய பேருக்கு காதல் தோல்வி அடைஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் வந்துச்சு, நிறைய பேர்த்துக்கு கணவன் மனைவி உறவுக்குள்ளே நிறைய கருத்து மோதல்களோடு பிரிஞ்சு வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நிறைய நம்பிக்கை துரோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அந்த சர்ப்ப கிரகத்தினுடைய தாக்கம் விலகி இருக்கிறதுனாலும் எட்டாம் இடத்தின் மீது பதியக்கூடிய குரு பார்வையாலும் கண்டிப்பா அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி சண்டை சச்சரவோட இருக்க ப தம்பதியர்களுக்கெல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து வாழ்வாங்க. இல்ல நாங்க ஒத்துமையா இருக்க சார், ஹெல்த் ரிலேட்டடா சில பேருக்கு இஷ்யூஸ் வரும். கணவனுக்கு கன்னியா இருந்தா மனைவிக்கு ஆகாது, மனைவிக்கு கன்னியா இருந்தா கணவனுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அப்ப இந்த குரு பார்வை என்பது உறவுகளுக்குள்ள திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமாக நல்ல பலன்களை அவர்களுக்கு தரக்கூடியதாகத்தான் அமையும்னே சொல்லலாம்.
மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது?
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ஒரு நல்ல பீரியட். இந்த பீரியட் அவங்க எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். பாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாகவே பல பேர் பல கோர்சஸில் ஜாயின் பண்ணணும், பல எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணணும்னு நினச்செல்லாம் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் இது வேணாம், இந்த முயற்சி இதோட விட்டுருவோம், நம்ம வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்னு கூட டிவியேட் ஆகி வேற பாதைகளில் கூட போயிருப்பாங்க. ஆனால் அப்படி சென்றவர்களும் கூட இந்த காலகட்டங்களில் திரும்ப அவங்களுடைய முயற்சி எதுவாக இருந்ததோ, கடந்த ஒன்றரை வருஷத்துல அவங்க எதுக்கெல்லாம் எஃபோர்ட் எடுத்து நடக்காம இருந்ததோ அந்த விஷயங்களை இந்த வருடத்தில் சாதிப்பார்கள். குறிப்பா போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு விரும்பிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நினைச்ச கோர்சஸ்ல போய் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவர்களுக்கு ஏற்படும். ஸோ கல்வியில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அத்தனை தேர்வுகளிலும் இறைவனுடைய அருளோடு வெற்றிக்குரிய காலமாக இந்த காலம் இருக்கும்.
கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது அதிசார guru peyarchi அப்படிங்கிறது அவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும்?
கன்னிராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷமாவே நான் அடுத்தவங்களுக்கு வாழ்ந்து வாழ்ந்து பட்டது போதும் கடவுளே, எனக்காக நான் எப்போ வாழ போறேன் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர்களுக்காகவே இந்த அதிசார guru peyarchi வருது. பத்து பேர்த்துக்கிட்ட பத்து பத்து ரூபா வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி செலவு பண்ண காலம் போய் இவங்க ப பத்து பேர்த்துக்கு கையில இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே உறவுகளால் ஏமாற்றப்பட்ட பெண்கள்லாம் ஒரு புது உத்வேகத்தோட அந்த இடத்துல இவங்க வந்து திரும்ப சக்சஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. இந்த பிசிஓடி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமும் சரியாகும். புதிய உறவுகளாலும் புதிய நண்பர்களாலும் தொழில் முறையில மிகப்பெரிய ஆதாயம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ ஊடக வெளிச்சத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள்லாம் பல விஷயங்களை தொடங்கி ஒரு பெரிய ஸ்டாரா ஷைன் ஆகிறதுக்குரிய அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே அமையும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார guru peyarchi காலகட்டத்துல இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனியோடு ராகு சேர்ந்திருக்கிறதுனால ஸோ சர்ப்ப தெய்வங்களை வழிபடுவது இவர்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நாகம்மன் கோயில் போயிட்டு வழிபடலாம், அல்லது கழுத்து மாரியம்மன் கோயில் வழிபடலாம். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாகநாதர் திருக்கோவில் எந்த கோவில் இருந்தாலும் சரிதான், திருநாகேஸ்வரமோ திருப்பாம்பரமோ காளஹஸ்தியோ கீழப்பெரும்பள்ளமோ அல்லது அவங்க பகுதியிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சர்வம் இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு போயிட்டு ராகு கால வேளையில அவர்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. அது செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ ஏதாவது ஒரு ராகு கால வேளை அவர்களுக்கு எந்த நேரம் கன்வீனியன்ட்டா இருக்கோ அந்த நேரத்துக்கு போயிட்டு ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த அம்மனை மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது சர்ப்ப கிரகத்தால் இவர்களுக்கு ஏற்கனவே இருந்து வந்த பாதிப்பு விலகும். இப்பொழுது ஆறுல மறைஞ்சிருக்கக்கூடிய ராகுவாலும் பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய கேதுவாலும் மிகச்சிறந்த நல்ல பலன்களை இவர்கள் அனுபவிப்பார்கள்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார guru peyarchi அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் வந்து நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இவர்களுக்கு நல்ல பலன்கள் தான் கடவுள் தரப்போறாரு. ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபத்துல குரு வந்திருக்கிறதுனால பேர், புகழ், பணம், பொருள், செல்வம், நிம்மதி, சந்தோஷம் அத்தனையிலும் பெரிய வெற்றியை கடவுள் தருவார். அந்த அந்தி சதவீதம் என்பது பன்னெண்டுல வரையத்துல மறைஞ்சிருந்த கேதுவாலும் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சனி ராகு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் நிதானம் அதுல இருந்துட்டா இவர்கள் நூறு சதவீதமாகவும் அதை மாற்ற முடியும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru athisara peyarchi காலகட்டம் அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சியான காலகட்டமாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. இந்த காணொளிக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ. எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.